எல்லாம் வணக்கம் திரும்ப திரும்ப இங்கே நேரு ஸ்டேடியம் வர்றதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு ஏன்னா எனக்கு வந்து ஈவெண்ட்டில் ரொம்ப பிடிச்சி அட்டென்ட் பண்ணுற ஒரு ஈவெண்ட்னா ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் தான் இப்போ எல்லா துறையிலையும் எல்லா எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து ஒரு ப்ரீமியர் லீக் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இப்போ வந்து ஃபுட்பாலாக இருக்கட்டும் கிரிக்கெட்டாக இருக்கட்டும் கபடி வாலிபால் பேஸ்கெட் பால் எல்லாத்துலையும் ஷட்டில் ஸோ பட் அத்லெட்டிக்ஸ் தான் வந்து ஒரு பேஸ் ஒரு ஃபவுண்டேஷன் எனி எனி ஸ்போர்ட்டில் வந்து நீங்கள் எக்ஸல் பண்ணணுன்னா அதில் வந்து அத்லெட்டிக்ஸ் இருந்தால் மட்டும்தான் இஸ் எ ஸ்போர்ட்ஸ் மேன் ஸோ கடைசியில் வந்து அத்லெட்டிக்ஸ் ப்ரீமியர் லீக் ஆரம்பித்ததில் மிகப்பெரிய சந்தோஷம் மிகப்பெரிய பெருமையாக இருக்குது அண்ட் கங்க்ராஜ் த ஓல்ட் டீம் ஏன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரீமியர் லீக் வந்து ரொம்ப முக்கியம் அண்ட் இன்ஃபேக்ட் என்டையர் சவுத் இந்தியாவிலேருந்து இவ்வளோ பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்திருக்காங்க இது ஃபோர்த் இயர் ரன்னிங் இது மிகப்பெரிய சக்சஸ் ஆகணும் இது மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகணுன்ற ஒரு ஆசையும் ஒரு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டும் என்கிட்ட வந்து கண்டிப்பாக இருக்கும் எப்பவுமே ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக்ஸ்னாலே என்னோடய குரு வந்து சண்முகமூர்த்தி சார் தான் ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு மட்டும் இல்லை இங்கே இருக்கிற அத்லெட்ஸ் வெற்றங்களாக இருக்கட்டும் சின்ன பசங்களாக இருக்கட்டும் அவரை பார்த்து நிறைய பேர் வந்திருக்காங்க நிறைய பேரை வந்து அவரை என்கரேஜ் பண்ணுறாங்க பர்சனலாகவும் சரி கவர்மெண்ட் சைட்லேருந்து சரி இவ்வளோ என்கரேஜ்மெண்ட் வந்து சமீபத்தில் வந்து ஸ்போர்ட்ஸ் மேன்ஸ் கிடைக்கல பட் ஆஃப்டர் உதயநிதி சார் வந்து ஸ்போர்ட்ஸ் மீட்ரு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் இருந்து ஐ திங்க் ஹியூஜ் சப்போர்ட் தேங்க்ஸ் டு சந்தோமூர்த்தி சார் தான் சொல்கிறோம் ஏன்னா அவருக்கு அந்த ஒரு கைடன்ஸ் அந்த ஒரு ட்ராக்கு அந்த ஒரு பாத் அவருக்கு தெரியும் ஸோ இப்போ வந்து அத்லெட்டிக் ப்ரீமியர் லீக் ஒரு மிகப்பெரிய லீகாக மாறணுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது அண்ட் இப்போ காலையில் வந்தோடனே இங்கே ப்ராக்டிஸ் வந்துருந்தேன் இட்ஸ் ஆல் ஃபோ மெனி பீப்புள் ரன்னிங் ஃபஸ்ட்டு ஈவெண்ட்டு வந்து ஃபைவ் தௌசண்ட் மீட்டர்ஸ் அது பார்த்தீங்கன்னா பிலோ டுவெண்ட்டி ஓடுறாங்க தட் இஸ் இன் ஃபினாமினல் அதே மாதிரி சின்ன பசங்க வந்து ஃபிஃப்டி மீட்டர்ஸ் ரேஸ் வந்து ரொம்ப அழகு அழகாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப எனர்ஜெட்டிக்காக பண்ணியிருந்தாங்க ஸோ ஆல் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் வந்து ஆல் அத்லெட்டிக் அத்லெட்டிக் ஈவெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக நடக்குது அண்ட் காம்படிட்டிவாக நடக்குது

தமிழ்நாடு அண்ட் சென்னையுடைய மாஸ்டர்ஸ் அத்லட்டிக் அசோசியனுடைய தலைவராக இருக்காரு இது மட்டும் இல்லாம ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரேஸ்ல சார் நேஷனல் அண்ட் இன்டர்நேஷனல் லெவல்ல இந்தியாவுக்கும் தமிழ்நாடு இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறைய பதக்கங்களை வாங்கி குறிச்சிருக்காரு செண்பகமூர்த்தி சார் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா கிரவுண்ட்ல ரெகுலரா வந்து பிராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அவர் வந்து அந்த கமிட்மெண்ட் தான் அவருக்கு வந்து கண்டினியூஸ் ரிசல்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கு சாருடைய நல்ல குணங்களை பாத்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டமோ நடத்திட்டு இருக்காரு அதுல ஏழைகளுக்கு எக்கச்சக்கமான ஏழைகளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி இது மூர்த்தி சாருடைய சென்மமூர்த்தி சாருடைய ஒரு பேசலாம் அது மட்டும் இல்லாம ஒரு முதியோர் நடத்திட்டு இருக்காரு நிறைய முதியோர்களுக்கு வந்து உதவி இருக்காரு இது தவிர ஏழை எளிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கவங்க படிப்புல இருக்கவங்களுக்கு எக்கச்சக்கமான உதவிகளை பண்ணிட்டு இருக்காரு இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியும் ரெட் ஜாயண்ட்ஸ் மூவிஸ் வந்து கண்டினியூஸாக நல்ல சக்ஸஸ்ஃபுல் மூவிஸை கொடுத்துருக்காங்க அதுக்கு எவ்வளோ உழைப்பு இருக்குன்னு தெரியும் நாங்கள் அவர் ஆஃபீஸில் போகும்போது ஸ்போர்ட்ஸ்லேருந்து வந்திருக்கோம் தெரிஞ்ச உடனே எங்களை கூப்பிட்டு உபசரிப்பாரு இது வந்து மற்றவங்களாம் நிறைய பேர் வந்து அவ்வளோ அவருடைய டைம் கிடைக்காதான இயங்குவாங்க ஆனால் ஸ்போர்ட்ஸ்க்கு அவர் கொடுக்குற மரியாதை நாங்கள் போன உடனே உடனே எங்களை கூப்பிட்டு அந்த மரியாதை கொடுத்து யார் ஸ்போர்ட்ஸுக்கு வந்தாலும் அதை வந்து என்கரேஜ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒரு உன்னதமான மனிதர் அவருடைய சப்போர்ட் இருக்க வரைக்கும் எங்களால் மேலே மேலே போயிட்டே இருக்க முடியும் அவருக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்க வந்து பணி அன்போட தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி சார் உங்களுடைய ஹெல்ப்புக்காக ரொம்ப நன்றி சார் அடுத்தது நிறைய பேருக்கு ஆரியா சரோட போட்டோ எடுக்கணும் குதிச்சுட்டு இருக்காங்க அதே மாதிரி ஆரியா சார பாத்தீங்கன்னா அவருடைய பிஸி பிலிம் ஸ்கெடியூல் நீங்க பாத்துருப்பீங்க அவருடைய ஒரு ஒரு மூவில இப்பதான் சாரோட பேசிட்டு இருந்தேன் சார்பட்டா பரம்பரை அந்த மூவில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பஞ்சு உண்மையிலேயே வாங்கியிருக்காரு நம்ம வந்து சினிமாவை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம் அந்த ஒரு ஒரு பஞ்சையும் அந்த டேக் சரியாகிற வரைக்கும் அவரை வந்து போட்டு அந்த இதை அவுட் புட்டை கொடுக்க சொல்லியிருக்காங்க அவருடைய கமிட்மெண்ட் நீங்கள் பார்க்கலாம் அவர் எந்த மூவி எடுத்தாலும் அந்த கமிட்மெண்ட்டோட ஒர்க் பண்ணுவார் நீங்கள் சூர்யாவுடைய ஐ மீன் பாலாவுடைய மூவியில் நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம் அவர் வந்து இதுக்காக வந்து யோகாலாம் ப்ராக்டிஸ் பண்ணி உடம்பை குறைச்சி தான் உடம்பெல்லாம் ரொம்ப வருத்திக்கிட்டு செய்கிறாங்க இந்த நிலையிலையும் அவர் வந்து இவ்வளோ கமிட்டெட் ப்ரொஃபஷனல் கமிட்மெண்ட் இருந்தாலும் ஸ்போர்ட்ஸுக்காக உலகம் ட்ராவல் பண்ணி ஸ்போர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காரு இதெல்லாம் வந்து கமிட்மெண்ட் இதனால அவருக்கு எதுனா பெருசா பைசா வரப்போதா இல்லை ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவருடைய பர்சனல் கமிட்மெண்ட் அதனால தான் ஸ்போர்ட்ஸ்க்கு நம்ம கூப்பிட்ட உடனே உடனே வந்து நம்ம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றாரு அவருக்கும் எங்களுடைய நன்றிகள் இப்போ நான் வந்து திரு ஆரியா சார ஒரு சில வார்த்தைகள் எங்க கிட்ட பகிர்ந்துக்குமாறு அன்போட கேட்டுக்கிறேன்